E T Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பண்ண போகிற சீரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். ஸோ இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பற்றி தான் ஒரு இது பண்ண போகிறோம். அதில் இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் டாபிக் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக், நியூ ஃபண்ட் ஆஃபர். இந்த நியூ ஃபண்ட் ஆஃபரில் நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிறோமா வேண்டாமா அப்படிங்கிறது தான். நியூ ஃபண்ட் ஆஃபர்னுடைய அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு யூனிட்டினுடைய விலை வந்து பத்து ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஃபண்ட் ஆஃபர், நியூ ஃபண்ட் ஆஃபர்னாலே பத்து ரூபாய்க்கு தான் கொடுப்பாங்க. அண்ட் உங்களை பொறுத்தளவுக்கு அது என்ன ஆகும்னா, பேங்க் ரிலேஷன்ஷிப் மேனேஜர்ஸ்லாம் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, சார் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு புதுசாக ஒரு ஃபண்ட் வந்திருக்கு, நீங்கள் ஒரு டூ லேக்ஸ் போடுங்க சார், நீங்கள் ஒரு த்ரீ லேக்ஸ் போடுங்க, இல்லைனா ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் போடுங்க அப்படிம்பாங்க. ஆக்சுவலாக மினிமம் டிக்கெட் சைஸ் வந்து ஃபைவ் தௌசண்ட் தான். ஸோ அப்படி இருக்கும்போது எல்லாரும் வந்து நியூ ஃபண்ட் ஆஃபரில் போட்டால் உங்களுக்கு பத்து ரூபா தான் சார் என்ஏவி, உங்களுக்கு நிறைய யூனிட் கிடைக்கும். இதே வந்து நீங்கள் வந்து ஒரு நிப்பான் குரோத் ஃபண்ட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதோட என்ஏவி வந்து ரொம்ப ஜாஸ்தி. அதே மாதிரி நீங்கள் வந்து சுந்தரம் மிட் கேப்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா சார் என்ஏவி, உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் என்ஏவி நீங்கள் வந்து ஒன் லேக் போட்டிங்கன்னா உங்களுக்கு வெறும் ஹண்ட்ரட் யூனிட்ஸ் தான் கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிட்ஸ் நிறைய கிடைக்கும் அப்படிம்பாங்க. ஸோ நம்ம யூனிட்ஸை வந்து ஜஸ்ட் அதை மட்டும் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணணுமா, எதை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோட பர்சனல் வியூ பாயிண்ட்ஸ்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நெக்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் மார்க்கெட் வந்து வெறும் ஏறு முகத்தில் தான் இருக்க போகிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா, அப்படின்னா அப்வர்ட் ட்ரெண்ட் மட்டும் தான் இருக்க போகுது, டவுன்வர்ட் ட்ரெண்டே இருக்காது, ஒன்லி ஃபுல் அப்வர்ட் ட்ரெண்டு அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த என்எஃப்ஓ அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட். அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட். ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்களுக்கே நல்லா தெரியும், எக்கானமி ரொம்ப நல்லா இருக்கு. அதே டைமில் எல்லாரும் வந்து பணத்தை செலவழித்து நிறைய வாங்குறாங்க, கன்சம்ஷன் தீம் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு. அதனால என்ஏவி வந்து இனிமேல் வந்து கண்டினியூஸாக இன்க்ரீஸ் ஆக போகுது. அப்படிங்கும் போது ஒரு எக்ஸிஸ்டிங் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா, the probability of you getting more returns, நமக்கு ஒரு அடி அதிகமான ரிட்டர்ன் வர்றது வந்து எக்ஸிஸ்டிங் ஃபண்ட்லேயே கிடைச்சிரும். ஆனால் மோஸ்ட் ஆஃப் the time பார்த்தீங்கன்னாக்க ஏறு முகத்தில் மார்க்கெட் இருக்க போகிறது இல்லை. இப்போ வந்து நம்ம வந்து இந்த வீடியோ வந்து ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்க ஒரு வார் இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. இது வந்து ஒரு சுச்சுவேஷன். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்க ஏப்ரல் நைன்டீன்த்லேருந்து உங்களுக்கு வந்து எலெக்ஷன்ஸ் நடக்க போகுது. ஸோ ஏப்ரல் நைன்டீன்த்லேருந்து ஒரு ஆறு six stage election, seven stage எலெக்ஷன்ஸ்னு சொல்கிறாங்க. ஜூன் நாலாம் தேதி அன்னைக்கு தான் வந்து கவுண்டிங் இருக்க போகுது. ஸோ கவுண்டிங்கில் வந்து எல்லாருக்குமே தெரியும், இது இதுதான் நடக்க போகிறது, அதுதான் நடக்க போகிறது அப்படிங்கிறது தெரியும். அப்போ என்ன ஆகும்னா, even after the election result வந்ததுக்கு அப்புறம் கூட என்ன ஆகும்னா, மார்க்கெட் திடீர்னு மேலே போகலாம், கீழே போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன், ஒரு மேலேயும் போகும் கீழேயும் போகும், எப்படி போகும்னு தெரியாது அப்படிங்கிற சுச்சுவேஷனில் நான் கண்டிப்பாக என்எஃப்ஓ ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அதுக்காக எல்லா பணத்தையும் கொண்டு போய் என்எஃப்ஓவில் போடணுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, என்எஃப்ஓ பொறுத்தளவுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னீங்கன்னா, அந்த ஃபண்ட் மேனேஜர் அடுத்த நாளே கொண்டு போய் போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் கிடையாது. அவர் என்ன பண்ணலாம்னா, he can take something like ஒரு ஆறு வாரம் கூட அவர் வந்து பணத்தை எடுத்து கேஷில் போட்டு வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பில்டு பண்ணலாம். ஸோ ஒரு ஃபஸ்ட்டு ஒரு டூ வீக்ஸில் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட், அதாவது திடீர்னு மார்க்கெட் கம்மியாயிடுச்சு அப்படின்னா அவரால் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் டெப்ளாய் பண்ணுவார். அதுக்கப்புறம் வந்து அவர் மார்க்கெட்டினுடைய நிலவரம் பார்த்து திடீர்னு ஏதோ ஒரு நாள் ஒரு மந்த் எண்டில் வந்து last Thursday of the month வந்து பார்த்தீங்கன்னாக்க க்ளோசிங், எஃப் அண்ட் ஓ க்ளோசிங் சொல்லுவாங்க. அன்றைக்கி மார்க்கெட் மூவ்மெண்ட் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அவர் உடனே அன்னைக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு டென் பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் கூட இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ நான் எதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறேன், நான் எதுக்கு என்எஃப்ஓ ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னா, எப்போ இந்த மாதிரி ஒரு ஏற்றத்தாழ்வுகள்லாம் இருக்குது, இந்த மாதிரி இறங்கும் இல்லை ஏறும் அப்படின்னு எனக்கு தோணுச்சுன்னா நான் வந்து கண்டிப்பாக வந்து என்எஃப்ஓ வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசு புதுசாக வந்து என்ன ஆகுதுனாக்க ஒரு ஃப்ளேவர் வந்து புதுசாக கொண்டு வராங்க. இப்போ கடைசியாக ஒரு லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா, முன்னாடி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்ட் அப்படின்னு ஒரு ஒரு ஃப்ளேவர் வந்து ஐசிஐசிஐ கொண்டு வந்தாங்க. அது எல்லாரும் சேர்த்து வந்து அப்படியே காப்பி பண்ணி காப்பி பண்ணி அது ஒரு பெரிய கேட்டகரி மாதிரியே கொண்டு போயிட்டாங்க. அதில் ஒரு லட்சம் கோடிக்கு மேலே கூட மேனேஜ் பண்ணுறாங்க. அந்த ஒரு கேட்டகரியில் ஒன் லேக் க்ரோருக்கு மேலே மேனேஜ் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு கேட்டகரி ஒன்று வந்திருக்கு, மல்டி அசெட் கேட்டகரின்னு சொல்கிறோம். இந்த மல்டி அசெட் ஃபண்ட்லாம் பார்த்தீங்கன்னா என்ன இருக்கணும்னா ஒன்லி ஈக்விட்டி மட்டும் கிடையாது, ஈக்விட்டியும் இருக்கும், டெட்டும் இருக்கும், கோல்டும் இருக்கும். ஸோ அப்போ என்ன ஆயிடுதுன்னா ஒரு இன்வெஸ்டர் பொறுத்த அளவுக்கு எங்கே இன்வெஸ்ட் பண்ணணும், எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும். இன்னைக்கு கோல்டு பார்த்தீங்கன்னா கிடு கிடுன்னு விலை ஏறிண்டே இருக்குது. Six thousand eight hundred rupees approximately இன்னைக்கு வந்து ஒரு ஜிஆர்டியில் பர் கிராம் கோல்டு, அதாவது டுவெண்ட்டி டூ கேரட். இதே வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் கேரட்னு பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கிட்ட இருக்குது, sorry seven thousand four hundred கிட்ட இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது நான் என்னது என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் ஒரு மல்டி அசெட் ஃபண்ட் போகலாம். ஸோ அப்போ என்ன பண்ணலான்னா ஒரு என்எஃப்ஓ மாதிரி வரும்போது நீங்கள் இந்த மாதிரியான ஒரு என்எஃப்ஓவில் வந்து போடலாம். இன்னொன்று வந்து என்னன்னாக்கா, நான் வந்து ஒரு பத்து லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறேன், நான் ஒரு ஹெச்என்ஐ, நான் வந்து ஒரு அல்ட்ரா இன்வெஸ்டர், லைக் you know ஹெச்என்ஐனா high net worth இண்டிவிஜுவல்னு சொல்லுவோம். அல்ட்ரா ஹெச்என்ஐனா என்கிட்ட கோடி கணக்கில் பணம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு என்எஃப்ஓவில் நீங்கள் வந்து ஒரு பத்து லட்சம் போடலாம், இருபது லட்சம் போடலாம். நீங்கள் வந்து ஒரு பத்து லட்சம் போடுறீங்கன்னா வந்து ஒரு ஒன் லேக் யூனிட்ஸ்ன்னு சொல்லுவோம். நான் ஜென்ரலாக வந்து என்ன சொல்லுவேன்னா, நம்மள மாதிரி வந்து சிறு முதலீட்டாளர்கள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னீங்கன்னா, ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்ததுன்னா அந்த ஸ்டேட்மெண்ட்ல வந்து எல்லாரும் பார்க்கக்கூடிய இது வந்து என்னன்னா என்ன வேல்யூ இருக்கு அப்படின்னு அதை தான் கான்சென்ட்ரேட் பண்றீங்க. பட் நான் ஜென்ரலாக என்ன ரெக்கமெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அந்த வேல்யூவை வந்து இப்போ கொஞ்ச நாளைக்கு ஷார்ட் டேர்ம்ல வந்து அதை பார்க்காதீங்க, லாங் டேர்ம்ல வேல்யூ பார்க்கலாம். ஷார்ட் டேர்ம்ல நீங்க என்ன பார்க்கணும்னா எவ்வளவு யூனிட்ஸ் வந்து அக்யூமுலேட் பண்றீங்க அப்படிங்கிறது பாருங்க. அப்படி பார்க்கும்போது இந்த என்எஃப்ஓ அப்படிங்கிறது உங்களுடைய போர்ட்ஃபோலியோல வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்தில் கண்டிப்பாக அடுத்த ஆறு மாதம் மார்க்கெட் கண்டிப்பாக மேலே தான் போகும் அப்படின்னு உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும்னா என்எஃப்ஓக்கு போக வேண்டாம். இன்னைக்கு இருக்கிற பெஸ்ட் ஃபண்ட் எது அப்படின்னு பார்த்து நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.